செப்டம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி ஆறு, மத்திய பிரதேஷ் இந்தூர் பட்டேல் நகர் அப்படிங்கிற பகுதியில் அமைஞ்சிருக்க ஒரு பூங்காவோட நடைபாதையில ஏராளமான மக்கள் கடுமையா பெய்கிற மழையையும் பொருட்படுத்தாம ஏதோ ஒரு விஷயத்த சூழ்ந்து நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க கொடுத்த தகவல் வச்சு அங்க போன காவல்துறையினர் அந்த கூட்டத்தை விளக்கிட்டு உள்ள போய் பார்த்தா அங்க இரண்டு சாக்கு மூட்டைகள் இருந்திருக்கு. அப்ப பெய்கிற மழை வெள்ளத்தோட சேர்ந்து அந்த சாக்கு மூட்டையிலிருந்து ஏதோ சிவப்பு நிற திரவம் வெளியே வந்துகிட்டே இருக்கு. அப்பவே காவலர்களுக்கு அதுல என்ன இருக்குன்னு யூகிக்க முடிஞ்சாலும் கூட அதை திறந்து பார்க்கலான்னு முடிவு பண்றாங்க. அந்த முடிச்சுகளை அவிழ்த்து பார்த்தா அதுல ஏதோ மாமிசம் இருக்க மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு அதை கொட்டுனா அதை கொட்டுனா அடுத்த சில நொடிகள்லயே அங்கிருந்த மக்கள் கதறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. காரணம், அந்த மூட்டைக்குள்ள இருந்தது இரண்டு பகுதிகளாக வெட்டப்பட்ட ஒரு பெண்ணின் நிர்வாணமான உடல். இந்த விஷயம் கண்டுபிடிக்கப்பட்ட அடுத்த சில மணி நேரங்கள்லயே இந்த வழக்கு ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு வழக்கா மத்திய பிரதேஷ் முழுக்க பேசப்பட்டு இருந்துச்சு. ஒரு சில பெரிய அதிகாரிகள் நேரடியா இந்த வழக்கை கண்காணிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு பிரஷரை இந்த வழக்கு காவல்துறையினர் மேல போட்டுச்சு. இந்த வழக்கோட இறுதியில அந்த பெண்ணுக்கு நடந்த விஷயங்களை கேட்கும் பொழுது நமக்கே இதயம் வேகமா துடிக்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு மோசமான இறுதி நிமிடங்களா அந்த பெண்ணுக்கு அது இருந்திருக்கு. யார் அந்த பெண், எதனால கொலை செய்யப்பட்டிருப்பாங்க, யாரால கொலை செய்யப்பட்டிருப்பாங்க, இதை பத்தி தான் இந்த காணொலி இருக்க போகுது. இந்தூர் காவல் நிலைய அதிகாரிகள் மக்கள் எழுப்பின கேள்வினாலையும் உயர் அதிகாரிகள் போடுற ப்ரெஷர்னாலையும் இந்த வழக்கை பத்தி பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த பெண் யாருன்னு தெரியல, எதனால கொல்லப்பட்டிருப்பாங்கன்னு தெரியல, அந்த பெண்ணை பத்தின தகவலும் இப்ப வரை கிடைக்கல. அவங்க யோசிச்சுட்டு இருக்க அந்த நிமிடம் வரை யாருமே அப்படி ஒரு பெண் காணாமல் போயிட்டாங்க அப்படிங்கிற புகாரையும் கொடுக்கல. பக்கத்து காவல் நிலையங்களையும் கூட இந்த மாதிரியான ஒரு புகார் பதிவாகல. காவல்துறையினருக்கு இது ரொம்பவே வித்தியாசமா இருக்கு. ஒரு நபர் ஆக்டிவால வந்து மதிய நேரத்துல அந்த மூட்டைகளை வீசிட்டு போனாங்க அப்படிங்கிற ஒரே ஒரு தகவலை வச்சு பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா அந்த காலகட்டத்துல அந்த ஒரு தகவலும் பயனற்ற தகவல் தான். இப்ப இருக்க காலகட்டத்துல இந்த மாதிரியான ஒரு தகவல் கிடைச்சா ஏராளமான சிசிடிவிகளை வச்சு குற்றவாளியை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஆனா இரண்டாயிரத்தி ஆறாவது வருஷத்துல சிசிடிவிகள் ரொம்பவே கம்மியா தான் இருந்தது. முக்கியமான இடங்கள்ல மட்டும்தான் இருந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஆக்டிவால வந்த ஒரு நபர் அந்த மூட்டைகளை தூக்கி வீசிட்டு போனாரு அப்படிங்கிற ஒரு தகவலை வச்சு காவலர்கள் அந்த வழக்கை இப்படி முன்னாடி கொண்டு போக முடியும்? காவலர்கள் பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்க அந்த நேரத்துல ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் காவல் நிலையத்துக்கு வராரு. வந்த அந்த நபர் அதிகாரிகள் கிட்ட நான் ஒரு புகார் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. காவலர்கள் அவரை உட்கார வச்சு எந்த மாதிரியான புகார் அப்படின்னு கேட்டப்ப அவர் விஷயங்களை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்னுடைய பேர் ஜம்னாதாஸ். நான் இங்கே பக்கத்தில் இருக்க ஒரு இடத்துல அரிசி கடை வச்சிருக்கேன். என்னுடைய வீடும் இங்கே பக்கத்தில் தான் இருக்கு. நான் வழக்கம் போல இன்று காலை பத்து மணிக்கு என்னுடைய கடைக்கு பணிகளுக்காக புறப்பட்டேன். இரவு எட்டு மணி போல மீண்டும் வீடு திரும்பினேன். ஆனால் இந்த முறை என்னுடைய வீடு வெளிப்புறமாக பூட்டப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் வழக்கமாக என்னுடைய வீடு வெளிப்புறமாக பூட்டப்பட்டிருக்காது. அதனால என்னுடைய மனைவி, மகன், மருமகள் இவங்க மூன்று பேரையும் தொடர்பு கொள்ள நினைச்சேன். ஆனால் மூன்று பேரையும் என்னால் தொடர்பு கொள்ள முடியல. அவங்க கிட்ட இருந்தும் கூட எந்தவித தகவலும் எனக்கு தெரிவிக்கப்படலை.
பயந்து போனோன்னா அக்கம் பக்கத்தினர்கிட்ட விசாரிக்க ஆரம்பித்தேன். அப்போ அவங்க சொன்ன விஷயம், உங்களுடைய குடும்பத்தினர் எங்கே போனாங்கன்னு எங்களுக்கு தெரியாது, அவங்க எங்ககிட்ட சொல்லவும் இல்லை. பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருக்கவும் நாங்கள் எல்லாம் வீட்டுக்குள்ளே இருந்தோம், அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கூட எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லவும் எனக்கு பயங்கரமாக பயம் பிடிச்சிருச்சு. எட்டு மணிலேருந்து இரவு பன்னிரெண்டரை மணி வரை காத்திருந்தேன். ஆனால் அவங்க வீடு திரும்பவே இல்லை. அவங்கள்ட்ட இருந்து எந்த தகவலும் இல்லை. அப்படிங்கிற காரணத்தினால தான் நான் புகார் கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னுடைய மனைவியின் பெயர் தன்வந்திரி, என்னுடைய மகனின் பெயர் மனோஜ், என்னுடைய மருமகளின் பெயர் பூமி ராம்சந்தினி. இவங்கள் இருவருக்கும் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி தான் திருமணமாச்சுன்னு சொல்லியிருக்காரு. காவலர்கள் அவங்களுடைய தகவல்கள் எல்லாம் வாங்கின பிறகு அவங்களுடைய புகைப்படம் ஏதாவது இருக்கான்னு கேட்டப்ப அந்த ஜம்னாதாஸ் அவங்க மூணு பேர் மட்டும் இருக்கிற ஒரு ஆல்பம் அளவிலான புகைப்படத்தை காட்டுறாரு. அந்த புகைப்படத்தை பார்த்த காவலர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி, இன்று இறந்த நிலையில கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பெண் அந்த புகைப்படத்திலையும் இருக்காங்க. காவலர்கள் அந்த புகைப்படத்தை வச்சுக்கிட்டு அந்த இறந்த உடலை அந்த ஜம்னாதாஸை அடையாளம் காட்ட சொல்றாங்க. அங்க போன பிறகு ஜம்னாதாஸ் ஒரு சில நொடிகள் அந்த உடலை பார்க்குறாரு. அதன் பிறகு அது அவளுடைய மருமகள் தான் கன்ஃபார்ம் பண்றாரு. காவல்துறையினர் அந்த வழக்கை எழுதிட்டு உடனடியாக விசாரணை மேற்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதோ வீட்டில் தான் ஆயிருக்கு அப்படின்னு நினைச்ச காவலர்கள் அந்த ஜம்னாதாஸை கூட்டிட்டு முதல்ல அவங்க வீட்டில இருந்தே விசாரணையை தொடங்குறாங்க. அந்த ஜம்னாதாஸோட வீட்டுக்கு போன பிறகு காவலர்கள் அந்த ஜம்னாதாஸை கதவை திறக்க சொல்றாங்க. அதற்கு அந்த ஜம்னாதாஸ் சொன்ன பதில் காவலர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி ஏற்படுத்துச்சு. அந்த காவலர்கள் அந்த வீட்டை திறக்க சொன்னா அதுக்கு ஜம்னாதாஸ், என்கிட்ட சாவியே கிடையாது சார், நான் எட்டு மணிலேருந்து பன்னிரெண்டரை மணி வரை வெளியே தான் நின்றுட்டு இருந்தேன், அவங்க வரலன்னு சொல்லவும் தான் நான் உங்ககிட்ட வந்து புகார் கொடுத்தேன்னு சொல்லியிருக்காரு. காவலர்களுக்கு எந்த வகையில சந்தேகம் ஏற்பட்டிருக்குன்னா, அந்த நபர் காவலர்கள் கிட்ட கொடுத்தது மூன்று பேர் தனித்தனியா இருக்கிற சிறிய அளவிலான உருவப்படம் கிடையாது. அப்படி இல்லைனா இவங்க நாலு பேர் மட்டும் இருக்கிற சிறிய அளவிலான குடும்ப படமும் கிடையாது. காணாமல் போன அந்த மூன்று பேர் மட்டுமே இருக்கிற ஆல்பம் அளவிலான உருவப்படத்தை காவலர்கள்ட்ட அவர் கொடுத்திருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது இவரால் வீட்டை திறக்கவே முடியல. அதனால இவங்க காணாமல் போனதா புகார் கொடுக்க நினைச்ச பிறகு அவர் போட்டோவை வீட்டுக்குள்ள போய் எடுத்திருக்க வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இவங்க முன்னாடியே காணாம போயிடுவாங்க அப்படின்னும் அந்த ஜம்னாதாஸ்க்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. யாரும் காரணம் இல்லாம அவ்வளவு பெரிய புகைப்படத்தை கூடவே எடுத்துட்டும் சுத்த மாட்டாங்க. அந்த காரணத்தினால இந்த ஜம்னாதாஸ் தான் ஏதோ ஒரு விஷயத்த பயங்கரமா திட்டம் போட்டு அவங்க மூணு பேருக்கும் நிகழ்த்திருப்பாருன்னு காவல்துறையினர் சந்தேகிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு காவலர்கள் அந்த வீட்டோட பூட்டை உடைக்கிறாங்க. அந்த பூட்டை உடைச்சு கதவை திறந்து பார்த்தா அந்த வீட்டுக்குள்ள நின்றுட்டு இருந்தது ஒரு ஹோண்டா ஆக்டிவா இருசக்கர வாகனம். ஒரு சில ஐ விட்னஸ் சொன்னதும் ஹோண்டா ஆக்டிவா இருசக்கர வாகனம் தான். இந்த ஜம்னாதாஸ் தான் குற்றவாளியா இருப்பாருன்னு வலிமையா முடிவெடுக்கிற அளவுக்கு ஆதாரங்கள் காவலர்களுக்கு கிடைச்சிருச்சு. அதனால காவலர்கள் இவர் தான் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களை ஏதோ பண்ணிட்டாரு, ஒருத்தரை ஏற்கனவே கொலை பண்ணிட்டாரு, மற்ற இருவரோட நிலைமை என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா இவரை கைது பண்ணிட்டு விசாரிச்சாகணும்னு காவலர்கள் அவரை கைது பண்ணி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரிச்ச பொழுது அவர் சொன்ன விஷயங்கள் காவலர்களையே பயங்கர ஷாக் ஆகுச்சு. அந்த ஜம்னாதாஸ் தான் அந்த குடும்பத்தில் உள்ள மற்ற இரண்டு குடும்ப உறுப்பினர்களையும் கூட, அதாவது அவருடைய மனைவியும் மகனையும் ஏதோ பண்ணிருப்பாருன்னு நினைச்சு விசாரணை ஆரம்பிச்ச காவல்துறையினருக்கு அவர் சொன்ன ஒரு பதில் மிகப்பெரிய ஷாக்கு கொடுத்தது. காரணம், அவர் சொன்னது, நான் என்னுடைய மருமகளான பூமியை கொல்லலை, என்னுடைய மருமகளை கொன்னது என்னுடைய மனைவியான தன்வந்திரி தான்.
அதன் பிறகுதான் என்னுடைய மகனான மனோஜுக்கும் எனக்கும் இந்த விஷயத்தை அவங்க தெரிவிச்சாங்க. நாங்கள் அங்கே போன பிறகு அவங்களுடைய உடலை அப்புறப்படுத்துறதுக்கு மட்டும்தான் நாங்கள் உதவி பண்ணோம். ஆனால் கொலை பண்ணது என்னுடைய மனைவியான தன்வந்திரின்னு அவர் சொல்லவும் காவல்துறையினர் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டா இந்த வழக்கில் இது இருந்தது. அதன் பிறகு காவல்துறையினர் அந்த மனோஜையும் தன்வந்திரியும் வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய உறவினர்கள் இருக்க போபாலில் போய் தேடுறாங்க. எங்கேயுமே அவங்கள கண்டுபிடிக்க முடியல. கிட்டத்தட்ட அஞ்சு நாட்கள் கடந்த பிறகு சரியா செப்டம்பர் இருபத்தி ஒன்னு இரண்டாயிரத்தி ஆறாவது வருஷத்துல நவ்லாகா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பேருந்து நிலையத்துல அவங்க இரண்டு பேரையும் கைது பண்றாங்க. கைது பண்ண பிறகு உண்மைகள் எல்லாம் வெளியே வர ஆரம்பிக்குது. அந்த தன்வந்திரி கிட்ட தான் முதல் விசாரணை மேற்கொள்ளப்படுது. அப்ப அந்த தன்வந்திரி சொன்ன விஷயம், அந்த பூமி ராமச்சந்தினி உதய்பூர்ல இருக்க ஒரு வெள்ளி வியாபாரியோட மகள். இந்த வருடத்தோட ஏப்ரல் மாதத்துல தான் அவங்க இரண்டு பேருக்கும் நாங்க திருமணம் பண்ணி வச்சோம். இரண்டு வீட்டாரோட சம்மதத்தோட தான் அவங்களுக்கு திருமணம் நடந்தது. ஆனா திருமணம் முடிஞ்ச பிறகுதான் அந்த பெண்ணுடைய குணங்கள் எல்லாமே எங்களுக்கு தெரிய வந்தது. அவங்க இரண்டு பேரையும் தேனிலவுக்காக நாங்க பேங்காங்க்கு அனுப்பி வச்சிருந்தோம். பதினைந்து நாட்கள் கழிச்சு தான் அவங்க இரண்டு பேரும் வீட்டுக்கே திரும்பினாங்க. திரும்பி வரும் பொழுது என்னுடைய மருமகள் எனக்காக சில கிச்சன் பொருட்களையும் சில கத்திகளையும் வாங்கிட்டு வந்தா. நானும் அதெல்லாம் வாங்கிட்டு என்னுடைய மருமகளை கொண்டாடிட்டு தான் இருந்தேன். ஆனா நாட்கள் போக போக தான் அவளுடைய உண்மையான குணமே எங்களுக்கு தெரிய வந்தது. அவள் எங்களுடைய பேச்சை கேட்க மாட்றா, வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்றா, சாப்பிட தூங்க வேற ஏதாவது வேலைகளை செய்யற மட்டும்தான் இருக்கா. ஆனா வீடு தொடர்பான எந்தவித வேலைகளையும் செய்யறதில்ல, நாங்க சொல்ற விஷயத்தையுமே கேட்கறதில்ல. இந்த விஷயம் எனக்கு ஆரம்பத்துல கோபத்தை ஏற்படுத்தினாலும் ஆனா இது ஆரம்பத்துல வந்திருக்க ஒரு பெண்ணுக்கு புதிது கிடையாது. நாட்கள் போக போக சரியாயிரும்னு நானும் சகிச்சுக்கிட்டு தான் இருந்திருந்தேன். அது கூடவே நாட்கள் போக போக அவங்க அவங்களுடைய தந்தை வீட்டுக்கு போனா வீட்டுக்கு திரும்புறதே கிடையாது. நாங்க எவ்வளவு முறை கூப்பிட்டாலும் அவங்களுடைய தந்தை வீட்டிலேயே இருந்துக்கிறாங்க. இந்த விஷயம் எங்களுக்கு பயங்கர கோபத்தை ஏற்படுத்துச்சு. அதன் பிறகு என்னுடைய மகன் மனோஜ் தான் அவங்கள சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்தாரு. அதே மாதிரி அடிக்கடி நடக்க ஆரம்பிச்சது. நாட்கள் போக போக இது சரியாயிரும் தான் நான் நினைச்சேன். ஆனா நாட்கள் போக போக இந்த விஷயம் அதிகமாக தான் அந்த பெண்ணால செய்யப்பட்டது. இந்த காரணங்கள்னாலேயே என்னுடைய மருமகள் மேல எனக்கு வெறுப்பு அப்படிங்கிறது உருவாயிருச்சு. இந்த வெறுப்புக்கெல்லாம் காரணம் என்னுடைய மருமகளும் அவளுடைய செயல்களும் தான். அதே மாதிரி தான் செப்டம்பர் பதினாறாம் தேதி காலை பதினோரு மணி பொழுதுல ஒரு வேலையை செய்யறதுக்காக அவங்கள கூப்பிட்டேன். ஒரு வேலையோட உதவியை செய்யறதுக்காக அவங்கள கூப்பிட்டேன். அவங்களும் வந்தாங்க. வந்த அவங்க நான் சொன்ன வேலையை செய்யாம என்கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. என்கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சாங்க. எதற்கு நான் வேலை செய்யணும், நீங்க எதற்கு இந்த வேலையெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் செய்யறதுக்கு தானே நீங்க இருக்கீங்க, இந்த மாதிரி நான் பல கேள்விகளை கேட்கவும் நான் கையில அந்த நேரத்துல கத்தியையும் வச்சிருந்தேன். இது எனக்கு பயங்கர கோபத்தை ஏற்படுத்துச்சு. அவள் திருமணமாகி வந்த ஒரு சில நாட்கள்ல இருந்தே அவ மேல எனக்கு வெறுப்பு மட்டும்தான் இருந்தது. அதனால என்னோட கையில கத்தியும் இருக்கவும் அவள் பேசின அந்த வார்த்தைகள் எனக்கு பயங்கர கோபத்தை ஏற்படுத்துச்சு. அதன் பிறகு அவள் வாங்கிட்டு வந்த அந்த கத்தியை வச்சு அவளை முதல்ல குத்தின. ஒரு சில குத்துகள் கிடையாது, முப்பத்தைந்து முறை குத்தின. அவளோட உயிர் போயிருச்சா இல்லையா அப்படிங்கிறது கூட எனக்கு தெரியல. முப்பத்தைந்து முறைக்கும் மேல நான் என்னோட கத்தியை வச்சு அவளோட உடலோட பல பாகங்கள்ல குத்தினேன். அதன் பிறகுதான் என்னுடைய மகனுக்கும் என்னுடைய கணவருக்கும் இந்த விஷயத்தை தெரிவிச்சேன். வந்த அவங்க அவளோட உடலை அப்புறப்படுத்திடலான்னு சொன்னாங்க. அவளோட உடலை இரண்டு துண்டுகளா வெட்டி அதை ஒரு சாக்கு மூட்டையில போட்டு நான் தான் பார்க்ல கொண்டு போய் போட்டேன்னு அந்த தன்வந்திரி சொல்லியிருக்காங்க.
இந்த வழக்கு அந்த நேரத்தில் பயங்கர பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. நீதிமன்றத்தில் அந்த குற்றவாளிகள் ஆஜர்படுத்தப்பட்ட பிறகு அவங்க எல்லாருக்கும் கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட்டுச்சு. குறிப்பாக அந்த தன்வந்திரிக்கும் அந்த ஜம்னாதாஸுக்கும்.